ஏங்க எப்பவும் போல் இன்றைக்கி ஒர்க்குக்கு கிளம்பிட்டேங்க. இன்றைக்கி ஒர்க் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா உலக புகழ்பெற்ற இல்லை இல்லை உள்ளூர் புகழ்பெற்ற ஒரு கோயில் எடுத்தாங்க இன்றைக்கி ஒர்க்கு. இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி சோமந்திரி சுத்தூரில் இருக்குங்க. அந்த கோயிலோட பேருன்னு பார்த்தீங்கன்னா பாலாற்றங்கரை ஆஞ்சநேயர் திருக்கோயிலுங்க. இப்போ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணி காட்டுக்கு வந்துட்டுங்க. எங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பேர் பக்கம் வந்து வசி இறக்கி உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வண்டியிலேருந்து வசி கட்டிட்டு போய் பார்த்தீங்கன்னா வசி இறக்கி ரெண்டு மூணு காய் உரிச்சு பார்த்துங்க, வசி கரெக்டாக இருக்கா இல்லையான்னு. அப்படி வசி இறக்கி வசி செட்டோன்னு பார்த்தீங்கன்னா போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரலாம் அப்படின்ட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண வந்துட்டேங்க. நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி ஒர்க்க ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா டைம் எட்டேகால் ஆயிடுச்சுங்க. காயும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கெல்லாம் நல்லா இல்லைங்க. காய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கு காயோட தான் இருந்துச்சுங்க. இன்றைக்கி காய் பார்த்தீங்கன்னா மொட்டை காய் தான் உரிச்சேங்க. இதில் வேறு பார்த்தீங்கன்னா காய் போடுற இடத்துல பூரா கல்லுகளாக இருக்குங்க. காய் போட்டால் காய் ரெண்டு துண்டாக போயிருமோன்னு பயந்துட்டே தான் உரிச்சேங்க. இன்றைக்கி காய் ஒன்றும் ரூப் இல்லைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாகவும் இருந்துச்சுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் உரிக்க முடியல. சரி தண்ணி குடிச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்து நின்றுட்டேங்க. இல்லை எனக்கு மட்டும்தான் அப்படி இருக்கா, இல்லை ஆளுகளுக்கு எல்லாத்துக்கும் அதே மாதிரி தான் இருக்கான்னு ஆளுகிட்ட கேட்டால் தான் தெரியுங்க. சளி வேறு பிடிச்சிருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா மூஞ்சி முகரையெல்லாம் கொஞ்சம் வீங்கின மாதிரியே இருந்துச்சுங்க. சரி காய் எப்படி இருக்குன்னு ஆளுகிட்ட கேட்டால் காய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் தண்ணி குடிச்சிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா மணி பத்தரைங்க. எப்படி இருந்தாலும் கொஞ்சம் நேரத்துக்கு சாப்பிட போவோம்னு எதிர்பார்த்தேங்க. சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது ஐம்பது இருக்குங்க. அப்போவே பார்த்தீங்கன்னா ஆளுகள்லாம் சாப்பிட போகலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டாங்க. சரி கையை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட்லாம் அப்படின்ட்டு போய் அவங்க கூட சேர்ந்து சாப்பிட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரமேஷ் அண்ணா எப்பவும் போல் பேப்பர் வாங்கிட்டு வந்துருந்தாருங்க. அந்த பேப்பர் நானும் ரமேஷ் அண்ணன் கூட என் ஃப்ரெண்டு மூர்த்தி நாலு பேர் படிச்சுட்டு அப்படியே உட்காந்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மரத்தில் நகாப்பழம் இருக்குது அப்படின்னு நம்ம கொத்துக்கார மணி என்ன சொன்னாருங்க. சரி அந்த நகாப்பழத்தை பறிக்கலான்னு போனேங்க. ஃபுல்லாக எறும்புங்க. பசங்க அடிச்சிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு பழத்தை எடுத்து நான் சாப்பிட்ருந்தேங்க. ஃபுல்லாக எறும்பு ஏறிச்சு. நம்ம பழனிசாமி ரொம்பவே அவதிப்பட்டிருந்தானுங்க. நானும் பார்த்தீங்கன்னா கிடச்ச நகாப்பழத்தை சாப்பிட்டு அப்படி காய் உரிக்கலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டேங்க. நான் வரும்போது பார்த்தீங்கன்னா ஆளுகளாக உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி நம்மளும் உரிக்கலாம் அப்படின்ட்டு நானும் போய் உரிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. ஆளுகளும் பார்த்தீங்கன்னா நகாப்பழத்தை பொறிச்சிட்டு அவங்களும் வந்து உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ உரிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது காய் தான் வசி பக்கத்தில் இருக்குங்க. அந்த காயை முடிஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா காயை எண்ணி விட ஆரம்பிச்சிட்டேங்க. ஒரு பதினொன்று இருபது இருக்குங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காய் உரிச்சு முடிச்சிட்டேங்க. உரிச்சு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா காய் எண்ணி விட ஆரம்பிச்சுங்க. எண்ணி விட்டு பார்த்தீங்கன்னா காயெல்லாம் ரவுண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் மட்டை போட்டு மூடிட்டு அடுத்த பக்கம் கிளம்பிட்டேங்க. அப்புறம் நேராக பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வந்து சோமந்திரி ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி பிடிக்கலாம் அப்படின்ட்டு நல்ல தண்ணி பிடிக்க வந்துட்டேங்க. அதுக்கப்புறம் வண்டி நேராக டீ கடையில் நின்றுச்சுங்க. டீ கடையில் போய் டீயும் பலகாரம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டேங்க. டீ கடையில் டீ குடிச்சுன்னு பார்த்தீங்கன்னா அடுத்து தோப்புக்கு வந்துட்டேங்க. தோப்பு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் லோக்கல்லேங்க தோப்பு. சரி நம்ம வந்த வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் வசியாக இருக்க ஆரம்பிச்சிட்டேங்க. வசியாக இருக்க பார்த்தீங்கன்னா காய் எப்படி இருக்குன்னு ஒரு ரெண்டு மூணு காய் உரிக்கலான்னு உரிச்சுங்க. காய் பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சுங்க. நான் இந்த தேங்காய் உரிக்கிறதுக்கு வேலைக்கு வந்தே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்குங்க. ஆனால் என் கண்ணுக்கு இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு கண்ணு காய் நான் உரிச்சேங்க. நம்ம ராமா பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஒரே பக்கம் உரிச்சிட்டு இருந்தாங்க. மத்தியானம் சாப்பாடு பத்தலைன்னு சொன்னாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம மூர்த்தி பேக்கில் கொஞ்சம் பேக்கில் கொஞ்சம் கரைச்சி வச்சு சாப்பாடு இருந்துச்சுங்க. அந்த சாப்பாடு எடுத்து சாப்பிட்டாங்க. சாப்பாடு அதிகமாக இருக்குன்னு சத்தம் போட்டான். சரிடா நான் வரேன் அப்படின்ட்டு அதையும் போய் நான் சாப்பிட்டு அப்படின்னு நின்றுட்டேங்க. மழை பெய்யறதுக்கு ஏற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா வெயிலும் போட்டு கொளுத்தி எடுக்குதுங்க. நிற்கவே முடியலைங்க. அந்த இடத்துல நிற்க நிற்க கொஞ்சம் தலை சுற்றுற மாதிரியே ஃபீல் ஆயிடுச்சுங்க. ஓகே எவ்வளோ நேரம் தான் நிற்கிறது அப்படின்ட்டு போய் வேலை செய்யலாம் அப்படின்ட்டு மறுபடியும் வேலை செய்ய வந்துட்டேங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா வெயில் எல்லாம் பொருட்படுத்தாமல் அப்படியே வேலை செஞ்சு காய் உரித்து முடிச்சிட்டேங்க. ஒரு வழி பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சுங்க. வேலை முடிஞ்சு பார்த்தீங்கன்னா காய் எண்ணிட்டு இருக்குங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காய் தான் நான் உரிச்சேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துடுங்க. வீட்டுக்கு வந்துன்னு பார்த்தீங்கன்னா டீ குடிக்கணும் போல் இருந்துச்சு அப்படின்னு டீ வச்சுங்க.
நானும் என் பொண்டாட்டி பார்த்தீங்கன்னா டீ குடிச்சிட்டு டிவி பார்த்துட்டு அப்படியே உட்காந்துட்டேங்க. டிவியில் பார்த்தீங்கன்னா ஜாக் பாட் படம் தான் ஓடிட்டு வச்சுங்க. நம்ம ஜோதிகா நடிச்சதுங்க. இன்றைக்கி பொழுது இப்படி தான் போச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாங்க. தேங்க்யூங்க.